கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பொது பலன்கள் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் செக் பண்ணால் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுக்கும் மேலே உங்களுடைய பர்த் டைமில் ஒரு தப்பு இருக்கும், ஒரு பிழை இருக்கும், ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும். ஸோ அந்த பிழையை திருத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கான எக்ஸாக்டான பலன்களை கூற முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கான உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பற்றி எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் நம்ம ஆஃபீஸ் நங்கநல்லூரில் ஆரம்பிச்சிருக்கோம். அது சப்வே பக்கத்தில். அப்படி நீங்கள் டைரெக்டாக கன்சல்ட் பண்ணால் அந்த டைரக்ட் கன்சல்டேஷனுக்கான நம்பரும் இதில் இருக்கிறது. நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா நம்ம பேசலாம். இன்றைய நாள் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, சுபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, பஞ்சமி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டேன்னா அப்புறம் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. உங்கள் வேலைகளை தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நிறையா பேர் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். அதாவது அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட புதுசாக ஏதாவது கற்றுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய நாள் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் அதிகமாக வரும். செவ்வாயுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம பார்த்து கவனமாக பேசுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிடிவாத குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் இன்றைய நாள். அதே மாதிரி வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம நமக்காக நம்ம நிற்க போகிறோம், நம்ம காலை நம்ம நிற்க போகிறோங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். பயங்கரமாக உட்காந்து பிளான் பண்ணி ஒரு திட்டம் தீட்டி ஒரு செயலை செயல்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம் இன்றைய நாள் உருவாக போகிறது. ஒரு சில பேருக்கு தனமான கனமான தன பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிதுனம் மிதுனாதிபதி நல்லா இல்லைன்னா அவங்க வந்து நல்லா படிக்கவே மாட்டாங்க. படிப்பு எப்பவுமே முட்டாள்தனமாக தான் இருக்கும். அங்கே போய் உட்காந்தா சம்மந்தமே இல்லாமல் பேசுறது, அந்த என்ன எடுக்கணுமோ அதை வந்து பேசாமல் வேறு எங்கேயும் பேசிகிட்டு இருக்கிறது, என்ன எழுதணுமோ அதை மறந்து போய்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் உங்கள் ஜாத் உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. இன்றைய நாள் புதிய விஷயங்களை கையாளக்கூடிய யுக்தி பிறக்கும். புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கிறது, புதுசாக ஏதாவது நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது, புதுசாக யார்கிட்டயார் பேசுறது, புதுமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்கள், கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோஜனை ஆரம்பிக்கும். நல்ல ஒரு வீடு வாங்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணுறது. ஏன்னா என்னன்னு ரத்த பந்த உறவுகள், சொந்த பந்தங்கள் பற்றி யோஜனை செய்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. முக்கியமான காரியங்கள் தள்ளி போயிடுறதுன்னா இந்த காரியங்கள்ல நடக்கும். கொஞ்சம் கராராக இருக்கணும். நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம ரூலை விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம நம்ம ஸ்டைலில் இருக்கணும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதும், மற்றவங்களுக்கு கன்சல்டேஷன் கொடுக்குறதும், மற்றவங்களை போதனை செய்கிறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த நாள் பாடம் நடத்துவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மதிப்பிற்குரிய நபர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பக்கத்து இருக்கக்கூடிய நபர்கள், சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு வர்றது, மனசு எப்பவுமே சந்தோஷமாக வச்சுக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் அதிகமான ஈடுபாடு இருக்கும்னு சொல்லுவேன். எல்லாத்துலேயுமே நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரியே முடிப்பீங்க. பிளான் பண்ணது பிளான் பண்ண மாதிரியே முடிப்பீங்க. கையெழுத்திடுதல், டாக்குமெண்ட் பண்ணுறது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, புதுசாக படிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பீங்க. மெயினாக படிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் ஒன்றைய நாள் புக்கு வாங்கக்கூடிய பிளான் கூட நிறைய பேருக்கு இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான பேச்சு திறமை. நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுமே பயங்கரமாக இருக்கும். காலையில் எட்டு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு சில பேருக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, தங்க நகைகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நினைச்சது நடக்கக்கூடிய மன சந்தோஷம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். ராசியா நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கும் பொழுது லைஃப் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவோம். இன்றைய நாள் என்ன உங்களுக்கு ரெண்டுமே பலம் பெறது, அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக நீங்கள் மாறப்போறீங்கன்னு சொல்லலாம். நினச்சதில் வெற்றி, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்வீங்க, அதுதான் வெற்றி. இன்றைய நாளுக்கான வெற்றிக்கான ஒரு அறிகுறி அதை தான் அடுத்து எடுத்துக்கலாம். முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய ஏற்ற பலன்களை பெறுவீர்கள் சொல்லலாம். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்கள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிர்பந்தம், ஆனால் அண்டர் ப்ரெஷர், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துன்னு இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஈஸியாக முடிச்சிருவீங்க. ஒரு டஃப் லைஃப், டஃப் சுச்சுவேஷன் சொல்லுவோம்ல, எல்லாம் டிலே ஆகிற மாதிரி நடக்கிறது, இல்லை தள்ளி தள்ளி போய் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். நல்லா படுத்து தூங்குனா போகிறோம்னு விரும்புவீங்க. ஒரு சில பேர் வந்து விரதம் இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னு பார்ப்பீங்க, அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். இன்றைய நாள் வந்து பேசாமல் இருக்கிறதே பெரிய விரதம் தான் சொல்லலாம். அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் இன்றைய நாள். என்ன பதினோராம் பாவகம்ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய அம்சம் இன்றைய நாள் உங்களுக்கு பரிபூர்ணமான வெற்றியையும் தரும், மன சந்தோஷத்தை தரும், திருப்தியை தரும், நினைச்சது நடக்கும். மிகப்பெரிய யோக ஆற்றல் பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தள்ளி போயின்றிருக்கக்கூடிய சுபகாரியங்கள்லாம் நடந்து முடியும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு, நேர்மை உண்டு. ஓடு ராஜா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிகேசவன் வழிபாடு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள் சார்ந்த ப்ரெஷர் என்னவா இருந்தால் அதை வீட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவீங்க. வீட்டில் கணவன் மனைவிகள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது, குழந்தைகளோட டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த வேலையை நம்ம எப்படி முடிக்கலாம்னு பார்க்குறது. சும்மாவே வந்தாலும் இன்றைய நாள் ஃபுல் வேலையாக இருக்கும். லீவு நாளில் வேலை எங்கே சார் நிறைய பேர் கமெண்டில் போடுவீங்க. நான் வருத்தப்பட மாட்டேன். வேலை இருக்கும் பொழுது வேலை இருக்குன்னு தான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியும். மக்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சும்மாவே உட்காந்தாலும் ஒரு வேலையை போய் பண்ணாமல் இருப்பீங்களா? பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இன்றைய நாள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போகிறீங்கன்னு சொல்லலாம். யதார்த்தமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இன்றைய நாள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும்னு கூட சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூச்சு பயிற்சி பண்ணக்கூடிய நாள். நல்லா மூச்சு சுவாசம் இழுத்து விடுவீங்க. யோகா, சித்தா அந்த மாதிரி விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த ஆத்ம கலைகள்னு சொல்லுவோம், அதிலலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கக்கூடிய ஒரு அபாரமான நாளாக இருக்கப்படுது. நிறையா பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும். அந்த பிரயாணங்களில் நீங்கள் வெற்றியாளராகவும் வருவீங்க. யோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுறது நல்லதுன்னு சொல்லலாம். எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அந்த முடிவு நமக்கு கரெக்டாக இல்லையா, நம்ம செய்யலாமா வேண்டாமா, இதெல்லாம் நமக்கு கரெக்டாக வருமா, இதெல்லாம் திங்க் பண்ணிக்கிறது நல்லது. எதுலேயுமே மிச்சம் வைக்கிறது கரெக்டு கிடையாது. இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி, அது சமைச்சிங்கன்னா அதிகமாக சமைச்சிருவீங்க. சாப்பாடு போட்டாலும் அவங்க எவ்வளோ சாப்பிட்றாலும் அதுக்கும் மேலே அது அதிகமான பாசம், அதிகமான உணர்வு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
முக்கியமாக பண்ண வேண்டியது கால தெய்வம் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், வலிமையை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு நல்லா இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு மிக மிக யோகமான பலன்கள் காத்துருக்குன்னு சொல்லலாம். எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நல்ல பலன்கள் மட்டுமே உங்களுக்கு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.